எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, அதுவும் பவரில் தான் போயிருக்கு. நம்ம 519 கொடுத்தோம், 019 அடிச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 01 19 கொடுத்துருந்தோம், நல்ல வின்னிங் வந்திருக்கு. அது எப்படி என்னன்றதை பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் 1ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள்ளே எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு வின்னிங்காவது வாங்குவோம் மினிமம்னு சொல்லியிருந்தோம். ஒன்றாவது வாங்குவோம்னு சொல்லியிருந்தோம். நேற்று வாங்கி கொடுத்துருந்தேன், ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தேன். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஜஸ்ட் மிஸ் மீன்ஸ் பவரில் தான் போயிருக்கு. நம்ம 519ன்னு கொடுத்தோம், 019 அடிச்சிருக்கு. இருந்தாலும் எப்படி வந்துச்சு என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0வும் பி போர்டில் 1ம் சி போர்டில் 9ம் கொடுத்துருந்தோம். 019 ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. இருந்தாலும் ஏபிபிசி ஏசி ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 519, 159, 012, 069 இந்த மாதிரியான நம்பர்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அதில் இருக்கிற பேர் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் 159 அந்த 519ன்ற பேர் தான் வருன்றதே தெளிவாக சொன்ன நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன் எம்சி guessing குரூப்பில். அதே மாதிரி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் 01 19 வச்சுருக்கோம். இதுவுமே நம்ம கொடுத்துருக்கோம். 01 நம்ம டேரெக்டாக மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருக்கோம். 19ன்ற பேர் நம்ம மிஸ் நம்பருக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் அதை பண்ணுறோம், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன சொல்கிறன்றது புரியும். இப்போ கூட நான் வாய்ஸில் இந்த நம்பர் 3D number நான் சொல்லியிருக்கேன். நான் அதுக்காக தான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பொறுமையாக கேட்டிங்கன்னா தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது 012, 069, ஏபிபிசிஎஸ்சில் 01 கொடுத்துருந்தோம். இங்கே வந்து 519ன்னு கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பர் பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு வாய்ஸும் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் வின் பண்ணியிருக்கோம். ஏபி வின்னாக இருக்குது, பிசி வின்னாக இருக்குது, ஏசி வின்னாக இருக்குது, எல்லா போர்டும் வின்னாக இருக்குது. ஆனால் நம்ம டேரெக்டாக அந்த நம்பர் நமக்கு உட்காரில் பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு அப்படின்றதுனால தான் நம்ம சொல்கிறோம். இல்லை ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்குற மாதிரி நம்ம சொல்லியிருக்கலாம், சரிங்களா? நேற்று வாங்கிட்டோம். ஸோ இன்னும் 1 or 2 டேஸில் இன்னொரு 3D வாங்கி கொடுத்துடலாம் 10ஆம் தேதிக்குள்ளே, சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது என்ன பண்ணணும்னா வீடியோ பார்க்குறப்போ ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing ஐ மேட்ச் பண்ணோன்னா தெளிவாக கேட்டால் தான் முடியும். இது வந்து நம்ம எம்சி guessing க்கு முன்னாடி எடுத்து கொடுத்த நம்பருங்க.
சரிங்களா? எடுத்து அனுப்பியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இங்கே போட்டுக்க பாருங்க 159. இதை தான் நான் அங்கே கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு அதை நான் திரும்ப இங்கே கொடுத்துருந்தேன், உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான். ஸோ கீழே இருக்கிற ரெண்டு நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9190ன்ற பேர் அப்படியே வரும். சரிங்களா? ஸோ அந்த இதுதான் சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேர் மிஸ் நம்பர் வந்த அப்புறம் கொடுத்தா யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான். சரிங்களா? ஸோ இப்போ எல்லா மாதமும் 1ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம மினிமம் 2 வின்னிங், அதை போன மாதம் 4 வின்னிங், அதுக்கு முந்தின மாதம் 3 வின்னிங் கொடுத்துருந்தோம். இப்போ 1 கொடுத்துருக்கோம். மீதி 3 நாளுமே ஒரு நாள் லீவுங்க. மீதி 3 நாளுமே பவரில் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அப்போ மீதி இருக்கிற இந்த ஒரு 4 நாளில் கண்டிப்பாக ஒரு சூப்பர் வின்னிங் வரும். ABC 3D வின்னிங்கே வரும். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஸோ அப்போ தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும், நான் வீடியோ போட முடியும், எல்லாம் பண்ண முடியும். நிறைய பேர் பார்த்தா தான், ஏன்னா 10,000 பேர் இருக்கீங்க, 1000 பேர் கூட பார்க்குறதில்ல. அதனால தான் வீடியோ போடுறதே இல்லை நான். சரிங்களா? ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வந்துட்டுருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ போகிற அன்றைக்கெலாம் ஒரு மாஸ் வின்னிங் வரும் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், 2 நாள் வீடியோ போட்டால் நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்குனால போடலைங்க, MC guessing group ஒர்க்குனால போடல. ஸோ கண்டிப்பாக நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ வரும். ஒரு நாள் தான் மிஸ் ஆயிருக்கு, வந்துருங்க. ஸோ திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 9, 0 19க்கு நம்ம ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். ABC 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 519, 0 12, 0 69, 159ன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 1 1 9 கொடுத்துருக்கோம். 519 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு, அதுவும் பவரில் தான் போயிடுச்சு 0 19க்கு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த 3D நம்பரில் ஏபிபிசி ஏசி எல்லா போர்டுமே வின் ஆயிருக்கு. போர்டு வச்சு வெட்டி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எப்பயுமே மாதத்தோட ஃபஸ்ட்டு நாள்லேயே ஒரு நல்ல ஒரு 3D, ஒரு 2 3D 3 3D கொடுத்துருவோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காக தான் சொல்கிறோம். MC கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.